மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி மூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதம் மட்டும் இருப்பதனால் இதுக்கு நான்கு வருடங்கள் மட்டுமே தசா புத்தி இருப்புகள் இருக்கும். அப்போது என்னோட கணக்குப்படி நான் மூணு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. மூன்று ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் விரயத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கக்கூடிய காலம். நவம்பர் மாதத்துக்கு பிறகு வக்கர நிவர்த்தி ஆகிடும். மூன்றாம் இடத்துல குரு பகவான், ராசிலேயே ராகு பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பு ரீதியாக இப்போ இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பில் ஒரு சில மந்த நிலை இருக்கும். ஏன்னா விரயத்தில் வந்து சனீஸ்வர பகவான் எப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்தே ஒரு சில தடைகள் உங்களுக்கு வந்துட்டு போயிட்டுருக்கும். மனசு ரீதியாக ஒரு சில தடைகள் உண்டு, படிப்பு ரீதியாக ஒரு சில தடைகள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சில பேருக்கு வந்துட்டு போயிருக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் மாறக்கூடியது தான். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் ராசியாதிபதினு சொல்லக்கூடியவரும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் குரு பகவான். இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல அது ஒரு மறைவு ஸ்தானம், ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குரு பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால படிப்பு ரீதியாக ஒரு சில தடைகள் உண்டு. அதிக அளவில் நீங்கள் முயற்சி எடுத்தால் மட்டுமே இந்த ஏழரை சனியில் ஓரளவுக்கு நீங்கள் வெற்றி வாய்ப்பு பெறலாம். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், இது ராசிக்கு ஆகாத தசை, ஏழாம் அதிபதி தசை, சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய நான்காம் அதிபதி தசை. இந்த ராசியில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், திருமண வாழ்க்கை எல்லாமே வந்து இந்த காலகட்டங்கள் தான் நடக்கும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நீங்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரி, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய காலமும் சரி, இந்த காலங்களில் இந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். இந்த புதன் தசை காலங்களில் கோச்சார அடிப்படையில் ராசிக்கு பன்னிரெண்டில் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் வந்து விரயத்தில் இருக்கிறதுனால, அதாவது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய விரயங்கள் உண்டு. வேலை சார்ந்த விரயங்கள், வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க, அந்த வேலைக்காக ஒரு சில செலவுகள் உண்டு. இதுமாதிரி விரயங்களை கொடுத்துக்கிட்டே வரும். இது முதல் சுற்று சனி. இப்போ முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு முதல் சுற்று சனி, இது ஏழரை சனி அப்படிங்கிறது கடுமையான பாதிப்புகள் உண்டு. அது எப்படி பாதிப்புகள் கொடுக்கும் அப்படின்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த புத பகவான் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரெண்டுமே இருக்கும், மன உளைச்சலும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். ஒரு பக்கம் வந்து நல்லதும் நடக்கும், ஒரு பக்கம் கெடுதல் நடக்கும். அதாவது முதுகுல் குத்துறதெல்லாம் துரோகங்கள், வலி, வேதனை ஒரு பக்கம் இருந்தால் கூட ஏதோ ஒரு பக்கத்தில் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கும்.
அதே வந்து உங்கள் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்கள், எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை, வேலை வாய்ப்பில் பிரச்சனை கொடுக்கும், சரியான வேலை அமையாது, வேலை அமைஞ்சாலும் அது திருப்தி இருக்காது, ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியாது. இது மாதிரியான அமைப்புகளை இந்த புதன் தசைங்கிறது கொடுக்கும். இது அவயோக தசை அப்படிங்கிறதுனால, யோக தசையாக இருந்தால் முதல் சுற்று சனியாக இருந்தால் கூட உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருக்கிறதுனால தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது முதல் சுற்று சனியாக வரும்போது கடுமையான கெடுபலங்களை கொடுத்து கொண்டிருக்கும். இது கொடுத்து கொண்டிருந்தாலும் இப்போ வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் சரியாக போகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லை, இருபத்தஞ்சில் குரு பயிற்சி ஒன்று வருதுன்னாக்கா அந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த மாதிரியான கவலைகள், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையுமே அந்த காலகட்டங்களை கொடுத்துரும். விரையாதிபதி விரயத்திலிருந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பெருசாக அந்த டைமில் வந்து விரயங்களை கொடுக்க மாட்டார், கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அதனால் வேலை வாய்ப்பு, பொருளாதாரம்லாம் ஓரளவுக்கு அமைஞ்சிரும். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால், உங்களுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுத்து கொண்டே இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை இந்த காலகட்டங்களை செக் பண்ணிக்கங்க. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஏழாம் அதிபதி தசை உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் இந்த புத பகவான் இல்லை வக்கரமாகி இருந்தால் ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தசா நடத்துச்சுனாக்கா இப்போ திருமணத்தை கொடுக்காது, ரொம்ப ரொம்ப லேட் பண்ணும். அதிகபட்சமாக ஒரு இருபத்தொம்போது முப்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு திருமணத்தையே கொடுக்காது. ஆனால் நல்லா இருந்துச்சுனாக்கா உடனடியாக திருமணத்தை கொடுத்துரும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசில் உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள், ஏன்னா முப்பத்தி ஒம்பது வரைக்கும் நான் என்னோட புதன் தசை கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். முதல் பத்து வருடம் ஒரு பலன்கள் கொடுக்கும், இரண்டாவது வரக்கூடிய ஏழு வருடங்கள் ஒரு பலன்களை கொடுக்கும் இந்த புதன் தசை. பின்னாடி வரக்கூடிய புதன் தசை மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் கடைசியில் வரக்கூடிய புதன் தசை சனி புத்தியில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். புதன் தசை சனி புத்தி உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுங்களேன், ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை அந்த புதன் தசை சனி புத்தி வரப்போகுதுனாலும் நீங்க கவனமா இருக்கணும். கடன் பிரச்சனைகளை கொடுத்துரும், நோயை கொடுத்துரும், இல்லைன்னா லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா மறைமுக தொடர்பு இருக்கு இல்லையா, அது மாதிரியான தொடர்புகள் பெண்கள் மூலியமாவோ இல்லை ஆண்கள் மூலியமாவோ நிறைய ப்ராப்ளத்தை அந்த காலகட்டங்களை கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க எதில் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களோ, தொழில், வேலை வாய்ப்பு, திருமணம், அதில் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம் வந்து புதன் தசையில சனி புத்தி நடக்கக்கூடிய காலம். ஒரு சில பேருக்கு நல்லதும் பண்ணியிருக்கு, எல்லாருக்குமே சொல்ல முடியாது. சுப தொடர்புல இருந்துச்சுன்னா நல்லது பண்ணிடும் இந்த புதன் தசையானது, கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு இப்போ முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, முப்பத்தி நாலு வயசுல இருக்கிறீங்கனாக்கா திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இருபத்தி நாலுல கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இல்லைனா இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. கோச்சார ரீதியாக குருவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி ஆன பிறகு திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா இதுக்கு அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சிக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி திருமண வாய்ப்பை ஏற்படுத்தும் இந்த குரு பகவான். அப்போ திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுத்துரும். ஏழாம் அதிபதி தசையில குருவுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகளை கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறமைகளை உங்களுக்கு கொடுத்துரும்.
முப்பத்தி ஒம்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கு கேது பகவான். ராசியிலே ராகு பகவான், ஜென்ம ராசியில ராகு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான். ஜென்ம ராசியில ராகு இருந்தாலும் மன உளைச்சல்கள் உண்டு. எப்பவுமே எல்லாருக்குமே சொல்லலாம். ஆனால் கேது தசையில கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ கேது தசையில ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, மனசளவில் ப்ராப்ளம் இருக்குது, நிறைய நெருக்கடிகள் இருக்குது, சுயத்தொழில் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா விநாயகர் கோயில் போயிட்டு வழிபடுறது நல்லது. நல்ல அனுபவங்களை கொடுக்கும். இந்த டைமில் உங்களுக்கு வந்து நிறைய கோயில் கோலம் போயிட்டு வர மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த கேது பகவான் ஏற்படுத்தும். கோயிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ பூஜையை அனுசரிக்கிறது, ஏதோ ஒரு வகையில் கோயில் அந்த கடவுள் சார்ந்து உங்களுக்கு அந்த எண்ணங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். பக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடியது இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது. அரசாங்கத்தில் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, இந்த வேலை அழுத்தங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். கலத்திர பாவத்தில் இருந்தாலும் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது இந்த கேது பகவான் தசை. நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இது மத்தியம வயசுல வரக்கூடிய தசை. இருந்தாலும் மத்தியம வயசுல ஒரு சுக்கிர தசை வருதுன்னாக்கா நல்ல யோகக்காரன்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு என்னப்பா சுக்கிர தசை நடக்குது, நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ராசிக்கோ இந்த லக்கணத்துக்கோ ஆகாத தசை சுக்கிர தசை. இது மூணாம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. அப்போ எங்க கெடுக்கலாம், எந்த இடத்துல உங்களை வந்து கஷ்டத்தை கொடுக்கலான்னு தான் இந்த சுக்கிர தசைங்கிறது பார்க்கும். மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுன்னா மட்டுமே உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நேரடி சுப தொடர்புல இருந்துச்சுன்னா, அதாவது உங்க லக்னத்துக்கு நேரடி சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா இருபது வருடங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். மறைமுகத்துல இருந்துச்சுனாக்கா அது கூட ஏழரை வந்த பிறகு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுத்துருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சுக்கிர தசையில நல்லா இருந்தது. ஆனால் இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகுதான் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குதுன்னு நினைச்சீங்கன்னாக்கா இது மறைமுக சுப தொடர்புல இருக்கு. அதாவது உங்களை கெடுக்க முடியாத அமைப்புல இருக்கும்போது சனி பகவான் உங்களை கெடுப்பார். அதாவது கெடுக்க முடியாத அமைப்புல இருக்கும் அந்த சுக்கிர பகவானுங்கிறது. ஒன்று லக்னாதிபதியோட இருக்கும், இல்லைன்னா லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருக்கும், யோகரோட பார்வை பெற்றிருக்கும், இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்து கொஞ்சம் சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடிய இடம் இந்த சுக்கிர பகவான் இருக்கிற இடம். அப்போ நன்மை செய்து கொண்டு வந்திருக்கும். இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகுதான் உங்களுக்கு ப்ராப்ளத்தையே கொடுத்துச்சு அப்படின்னாக்கா இதுதான் மேட்ரு. சுக்கிர பகவான் செய்யக்கூடிய தீய பலன்களை, கெடு பலன்களை ஏழரை சனி காலகட்டங்களில் சனீஸ்வர பகவான் நல்ல பலன்களை கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுப்பார். அதனால சுக்கிரதசை உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் சுயத்தொழில் பாதிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டோம், இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது சுக்கிரதசையில் நல்லது. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் சுயதொழிலில் ஒரு சிலருக்கு பாதிப்புகளை கொடுத்துருக்கும். இந்த ஏழரை சனி வந்த பிறகு உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். அதெல்லாம் வரக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது, மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். வீட்டில் யாருக்குன்னா, உங்களுக்கு இல்லைன்னா கூட வீட்டில் யாருக்குன்னா மருத்துவ செலவு வச்சுட்டே வந்திருக்கும். கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த ஏழரை சனி வந்த பிறகு. அதுக்கு முன்னாடியெல்லாம் கடன் பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்காது. ஏழரை சனி வந்த பிறகுதான் நிறைய துரோகங்களை பார்த்துருப்பீங்க.
வலி வேதனை சொல்ல முடியாத துயரங்களை பார்த்துருப்பீங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஜென்ம சனி இதை விட ரொம்ப கொடுமையாக இருக்கும், ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதனால இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களை. நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து சுக்கிரதசையோட காரகத்துவங்கள். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இப்படிதான் இருக்கும். வேற லக்னமாக இருந்தால் மட்டுமே விதிவிலக்குகள் உண்டு. அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை அப்படிங்கிறது ஆறாம் அதிபதி தசை, இது வரக்கூடாத தசை. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு ஆகாத தசையெல்லாம் வரும். சுக்கிர தசையிலேருந்து ஆகாத சுக்கிர தசை ஆகாத தசை, சூரிய தசை ஆகாத தசை. ஆனால் சந்திர தசை நல்லா இருக்கும், செவ்வாய் தசை நல்லா இருக்கும். அதே ராகுக்கு விதிவிலக்கு உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசையும் சூரிய தசையும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு லைஃபே. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது ஆறாம் அதிபதி தசை. எப்படி பார்த்தாலும் சரி, உங்களுக்கு வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகராக வந்து சூரியன் தசை பண்ணியிருந்தா கூட அந்த சூரிய தசையில ஏழரை சனி வரும்போது ஒரு கடனையாவது கொடுத்துருக்கும், ஒரு சின்ன கடனை கொடுத்துருக்கும். ஒரு லோன் வாங்கி அதில் மாட்டிக்கின்னு இருப்பீங்க, யாருக்காவது காசு கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, இல்லை காசு வாங்கிட்டு கட்ட முடியாமல் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. நிறைய கெடுபலன்கள் இந்த ஏழரை சனி வந்த பிறகு தான் நான் சொல்கிறேன். அது மாதிரியான அமைப்புகளை இந்த சூரிய பகவான் கெடுபலன்களை கொடுக்கும். சனீஸ்வர பகவான் ஏழரை சனி காலகட்டங்களில் மிகப்பெரிய கெடுபலன்களை நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு மட்டும் தயவு செஞ்சு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது சூரிய தசையோட காரகத்துவங்கள், இது முன்னெச்சரிக்கையாக சொல்லக்கூடிய வார்த்தைகள். இது இப்படிதான் இருக்கும்னு நான் சொல்லலை. ஒரு சில பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு பாதி பேருக்கு எப்படி இருக்கும் இந்த கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கும். நோய் நொடி உடல் சம்மந்தப்பட்டது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திர தசை, எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் அந்த ரெண்டு தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அடிக்கடி ரிப்பீட்டட் வார்த்தை சொல்கிறேன் அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு தசைக்கும் கடன் பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும் உடல்நிலை தொந்தரவுகள், ஒவ்வொரு தொழிலில் வந்து பாதிப்பு, ஒவ்வொரு தொழிலுக்கும் பாதிப்பு. நிறைய தொழில் இருக்குது, கிட்டத்தட்ட இரநூறு தொழிலுக்கு மேலே இருக்குது. அந்த தொழிலில் எத்தனை பேர் எந்த தொழிலில் இருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம சொல்லணும், ஒவ்வொரு தசைக்கும் சொல்லணும், ஒவ்வொரு வயதுக்காரர்களுக்கும் சொல்லணும். அதனால இந்த ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதனால தான் இந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ரெண்டு தசையுமே யோக தசை தான். ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தசை, ராசிக்கு இரண்டாம் அதிபதி தசை. அதே செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பாகிஸ்தானாதிபதி. ஒரு துளி கூட இந்த தசைகள் உங்களுக்கு கெடுக்காது, கெடுபலன்களை கொடுக்காது. சந்திர தசை செவ்வாய் தசை எல்லாம் இது சனிக்கு ஆகாத தசைகள். ஏழரை சனி வரும்போது கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது இரண்டாவது சுற்று சனி அப்படிங்கிறதுனால பொங்கு சனி உங்களுக்கு வந்து நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய தசைகள் நடந்து கொண்டு இருந்துன்னு வச்சுக்க. சந்திர தசையில நல்லா அமோகமாக இருக்கிறீங்க, இல்லை செவ்வாய் தசையில அமோகமாக நல்ல ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழரை சனி கொஞ்சம் அந்த பலன்களை கம்மி பண்ணி கொடுக்கும். என்னவோ நடந்த மாதிரி இருக்குது, ஏதோ ஒன்று கெடுதல் நடந்த மாதிரி இருக்குது, நமக்கு கஷ்டத்தை கொடுத்த மாதிரி இருக்குது, இதுக்கு முன்னாடி நல்லா இருந்தோம் இப்போ ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. ஏழரை சனி அப்படிங்கிறது கொஞ்சம் பலன்களை கம்மி பண்ணி கொடுக்கும். இருந்தாலும் சுய தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்டில் யாருன்னா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. ஏன்னா உங்களுக்கு இந்த தசைகளில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார நெருக்கடியை கண்டிப்பாக கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகளை இந்த ஏழரை சனி காலகட்டங்கள் கொடுக்கும். இது ஏழரை சனிக்கு உண்டான பலன்கள் கிடையாது. பொதுவாகவே ஒவ்வொரு தசைகளுக்கும் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள். மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் இத்தனை கிரக பயிற்சிகள் ஆகியும் எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நல்ல கிரக பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளையும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி.